பிரியமானவர்களே, இந்த நாள் கனத்தின் நாள். ஆண்டவர் நம்மை அபரிமிதமாக ஆசீர்வதித்திருக்கிறார். இயேசுவை நமக்குள் வர சொல்லி இருக்கிறோம். இயேசுவே வாங்க, எங்களோடு தங்குங்க, எங்களை தொடுங்க என்று நாம் நிரப்பப்பட்டிருக்கிறோம். இந்த அருளோடு நாம் இந்த ஆண்டை தமிழகத்திலேயே, தஞ்சாவூர் மறை மாவட்டத்திலேயே நம் திருத்தலத்தில் ஆண்டவரின் அருளின் ஆண்டாக இதை அர்ப்பணிக்கிறோம். இந்த 2019ஆம் ஆண்டை ஆண்டவருடைய அருளின் ஆண்டாக அர்ப்பணித்து, அவருடைய அருள் இல்லாமல் நம்மால் எதாயும் செய்ய முடியாது. இந்த பங்கிற்கு, இந்த திருத்தலத்திற்கு இது அருளின் ஆண்டு. காரணம், ஆண்டவர் தான் குடி புகப்போகின்ற இந்த திருத்தல பேராலயம் கட்டப்பட இருக்கின்ற ஆண்டு, இந்த இடத்துல ஒரு பள்ளிக்கூடம் உருவாக இருக்கிற ஆண்டு, இப்படி பல்வேறு விதமான ஆசீர்வாதங்களை இந்த அருள் தரும் ஆண்டில் ஆண்டவர் செய்ய போவதனாலும், இந்த அருள் தரும் ஆண்டை இந்த பங்கு மக்களுக்கும், இந்த பங்கிற்கு, இந்த திருத்தலத்திற்கு வருகிற எல்லா மக்களுக்கும் அர்ச்சிக்கும் புனிதப்படுத்தும் ஒரு ஆண்டாக அமைந்து நம் குடும்பங்கள், நம் பிள்ளைகள், நம்முடைய சொந்தங்கள், ஆண்டவருக்குள் நம்பிக்கையோடு இருக்கிற எல்லாரையும், இந்த திருத்தலத்துக்கு வருகிற எல்லா திருப்பயணிகளையும் ஆண்டவர் அபரிவிதமாக அர்ச்சித்து ஆசீர்வதித்து புனிதப்படுத்த இந்த ஆண்டவரின் அருள் தரும் ஆண்டை இப்பொழுது நாம் தொடங்க போகிறோம்.
தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயராலே, ஆண்டவருடைய பெயராலே நமக்கு உதவி உண்டு. ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக. மன்றாடுவோமாக. எங்கள் அன்பார்ந்த தந்தையே, இந்த நாளுக்காக நாங்கள் உமக்கு நன்றி செலுத்துகிறோம். இந்த அருள் தரும் ஆண்டினை நீர் எங்களுக்கு இந்த ஆண்டிலே கொடுத்ததற்காக நாங்கள் உமக்கு நன்றி செலுத்துகிறோம். இந்த அருள் தரும் ஆண்டிலே நீர் எங்களுக்கு செய்ய இருக்கின்ற அனைத்து நன்மைகளுக்குமாக நாங்கள் நன்றி செலுத்துகிறோம். அனைத்து கிருபைகளை நினைத்து நாங்கள் நன்றி செலுத்துகிறோம். இந்த ஆண்டிலே நீர் எங்களுக்கு செய்ய இருக்கின்ற அத்துணை அற்புதங்களை நினைத்து நாங்கள் உமக்கு நன்றி செலுத்துகிறோம். நீர் எங்களுடைய தனிப்பட்ட வாழ்க்கையிலும் இந்த பங்கிற்கும் நீர் செய்ய இருக்கின்ற மாபெரும் செயல்களுக்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம். எங்களுடைய வாழ்க்கையிலே நாங்கள் உம்மிடத்திலே உணர இருக்கின்ற அன்பு, பரிவு, இரக்கம், கருணை ஆகிய நல்ல பண்புகளுக்காக நாங்கள் நன்றி செலுத்துகிறோம். ஆண்டவரே, உம்முடைய இரக்கத்தையும் மன்னிப்பையும் நாங்கள் உணர இருக்கின்ற இந்த தருணத்திற்காக நன்றி செலுத்துகிறோம். அனைத்து வரங்களையும் நீரே இந்த அருள் தரும் ஆண்டினை அறிவித்து எங்களுக்கு தந்ததற்காக நன்றி செலுத்தி இந்த அருள் தரும் ஆண்டினை தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயராலே நாங்கள் ஆரம்பிக்கின்றோம். எங்கள் நல்ல தந்தையே, ஆமென்.
ஆண்டவரின் ஆவி என் மேலே, ஏனெனில் அவர் அபிஷேகம் செய்துள்ளார். ஆண்டவரின் ஆவி என் மேலே, ஏனெனில் அவர் அபிஷேகம் செய்துள்ளார். எளியோருக்கு நற்செய்தி சொல்லவும், சிறைப்பட்டோர் விடுதலை அடைவர் என அறிவிக்கவும் ஆண்டவர் என்னை தேர்ந்தெடுத்தார், தேர்ந்தெடுத்தார்.
இப்பொழுது அருளின் ஆண்டிலே ஆண்டவருடைய ஆசீர்வாதம் நம் மீது பொழியப்பட்டிருக்கிறதை குறிக்கும் விதமாக நம் அனைவரும் ஆண்டவரால் அர்ச்சிக்கப்பட்டிருக்கிறோம் என்பதை காட்ட இப்பொழுது தந்தை ராபர்ட் அவர்கள் நமக்கு தூபம் காட்டி இந்த திருச்சமூகத்தை அர்ச்சிப்பார்கள்.
இந்த அருளின் ஆண்டிலே இன்றிலிருந்து இந்த பங்கு ஆலயத்திலும் எங்கள் கிராமங்களிலும் இந்த அருளின் ஆண்டுக்கான ஜெபம் ஒவ்வொரு நாளும் சொல்லப்படும். அதற்கான அட்டைகள் தயாராகி கொண்டிருக்கிறது. என்று இந்த ஜெபத்தை தந்தை வியானி அவர்கள் சொல்ல நாம் அனைவரும் அருளின் ஆண்டுக்கான வேண்டுதல் ஜெபத்தை சொல்லுவோம். இப்பொழுது இந்த அருளின் ஆண்டுக்கான அர்ச்சிப்பை பெற்றுக்கொண்ட நாம் புனிதப்படுத்தும் விதமாக தீர்த்தம் தெளித்து தந்தை ராபர்ட் அவர்கள் நம்மை ஆசிர்வதிப்பார்கள்.
அருளின் ஆண்டின் ஆண்டு ஜெபம். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே,
ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே,
ஆண்டவரின் அருள் தரும் ஆண்டினை,
ஆண்டவரின் அருள் தரும் ஆண்டினை
முழக்கமிட்டு அறிவிக்கவும்,
முழக்கமிட்டு அறிவிக்கவும்,
தந்தை என்னை அனுப்பியுள்ளார் என்று,
தந்தை என்னை அனுப்பியுள்ளார் என்று
தூய ஆவி நிரம்பியவராய் அறிக்கையிட்டீரே,
தூய ஆவி நிரம்பியவராய் அறிக்கையிட்டீரே.
உமது வளர்ப்பு தந்தை,
உமது வளர்ப்பு தந்தை,
கனவின் புனித சூசையப்பர் பங்கு மக்கள்,
கனவின் புனித சூசையப்பர் பங்கு மக்கள், பக்தர்கள் மீதும்
பக்தர்கள் மீதும், உமது திருமுகத்தை காட்டியருளும்,
உமது திருமுகத்தை காட்டியருளும்.
உமது அருளின் ஆற்றல்,
உமது அருளின் ஆற்றல்
மத்தேயுவையும் சக்கேயுவையும்,
மத்தேயுவையும் சக்கேயுவையும்
செல்வத்தின் பிடியிலிருந்து விடுவித்தது,
செல்வத்தின் பிடியிலிருந்து விடுவித்தது.
மதலேன் மரியாவையும் விபச்சார பெண்ணையும்,
மதலேன் மரியாவையும் விபச்சார பெண்ணையும்
உலக இன்ப நாட்டங்களிலிருந்து விடுவித்தது,
உலக இன்ப நாட்டங்களிலிருந்து விடுவித்தது.
உம்மை மறுதலித்த பேதுருவை,
உம்மை மறுதலித்த பேதுருவை
வருந்தி அழச் செய்தது,
வருந்தி அழச் செய்தது.
இவ்வாறு கனவின் புனித சூசையப்பர் திருத்தல பக்தர்களாகிய நாங்களும்,
இவ்வாறு இவ்வாறு கனவின் புனித சூசையப்பர் பக்தர்களாகிய நாங்களும்
உமது அருளின் ஆற்றலை உணர அருள் தாரும்,
உமது அருளின் ஆற்றலை உணர அருள்தாரும்.
உமது ஆவியானவரை அனுப்பி,
உமது ஆவியானவரை அனுப்பி எங்கள் ஒவ்வொருவரையும்
எங்கள் ஒவ்வொருவரையும், அருள் பொழிவால் புனிதப்படுத்தி அருளும்,
அருள் பொழிவால் புனிதப்படுத்தி அருளும்.
அப்போது அருளின் ஆண்டு, எங்களுக்கு அருள் நிறைந்த ஆண்டாக இருக்கும்,
அப்போது அருளின் ஆண்டு எங்களுக்கு அருள் நிறைந்த ஆண்டாக இருக்கும்.
இவ்வாண்டில் எம் திருத்தல புதிய ஆலய பணியும்,
இவ்வாண்டில் எம் திருத்தல புதிய ஆலய பணியும்,
பங்கின் பள்ளி பணியும்,
பங்கின் பள்ளி பணியும்
உமது ஆற்றலோடு சிறப்பாக நிறைவேறும்,
உமது ஆற்றலோடு சிறப்பாக நிறைவேறும்.
எம் பங்கு மக்களும், கனவின் புனித சூசையப்பர் பக்தர்களும்,
எம் பங்கு மக்களும், கனவின் புனித சூசையப்பர் பக்தர்களும்,
ஆண்டவரை அணுகி வரும் மக்களாகி,
ஆண்டவரை அணுகி வரும் மக்களாகி,
அவரது அருளில் மூழ்கி,
அவரது அருளில் மூழ்கி
மகிழ்ந்து வாழ ஆசீர்வதியும்,
மகிழ்ந்து வாழ ஆசீர்வதியும்.
இவ்வருட்தலம், உமது அருட்கரங்களில் அழகிய உமது அருட்கரங்களில் அழகிய மலராய் மலர்ந்து மனம் வீச அருள்தாரும்.
இவ்வருட்தலம் உமது அருட்கரங்களில் அழகிய மலராய் மலர்ந்து மனம் வீச அருள்தாரும்.
தந்தையோடும் தூய ஆவியாரோடும்
தந்தையோடும் தூய ஆவியாரோடும்
என்றென்றும் வாழ்ந்து ஆட்சி செய்யும்
என்றென்றும் வாழ்ந்து ஆட்சி செய்யும் ஆண்டவராகிய இயேசுவே,
ஆண்டவராகிய இயேசுவே, பெரும் துன்ப முடிச்சுக்களை அவிழ்க்கும்
பெரும் துன்ப முடிச்சுக்களை அவிழ்க்கும் அன்னை வழியாகவும்
அன்னை வழியாகவும் கனவின் புனித சூசையப்பர் வழியாகவும்
கனவின் புனித சூசையப்பர் வழியாகவும் உம்மை மன்றாடுகிறோம்.
உம்மை மன்றாடுகிறோம். ஆமென்.
ஆமென்.
அபிஷேகநாதனுக்கு ஆனந்த சொரூபனுக்கு பாடுவோம். அபிஷேகநாதனுக்கு ஆனந்த சொரூபனுக்கு சரணம் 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 பாடுவோம். சரணம் சரணம் சரணம். இன்ப நல் தேவனுக்கு இனிய நல்நாதனுக்கு, இன்ப நல் தேவனுக்கு இனிய நல்நாதனுக்கு, துன்பம் போக்குவோனுக்கு துயரம் நீக்குபவர்க்கு, துன்பம் போக்குவோர்க்கு துயரம் நீக்குபவர்க்கு சரணம் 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 சரணம். அபிஷேகநாதனுக்கு ஆனந்த சொரூபனுக்கு, அபிஷேகநாதனுக்கு ஆனந்த சொரூபனுக்கு சரணம் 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 பாடுவோம். அபிஷேகநாதனுக்கு ஆனந்த சொரூபனுக்கு, அபிஷேகநாதனுக்கு ஆனந்த சொரூபனுக்கு சரணம் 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 சரணம். இன்ப நல் தேவனுக்கு இனிய நல்நாதனுக்கு, இன்ப நல் தேவனுக்கு இனிய நல்நாதனுக்கு, துன்பம் போக்குவோனுக்கு துயரம் நீக்குபவர்க்கு, துன்பம் போக்குவோனுக்கு துயரம் நீக்குபவர்க்கு சரணம் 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 சரணம். அபிஷேகநாதனுக்கு ஆனந்த சொரூபனுக்கு, அபிஷேகநாதனுக்கு ஆனந்த சொரூபனுக்கு சரணம் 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 சரணம்.
ஓ பரிசுத்த ஆவியே, என் ஆன்மாவின் ஆன்மாவே, உம்மை ஆராதனை செய்கின்றேன். இறைவா, ஆராதனை செய்கின்றேன். ஓ பரிசுத்த ஆவியே,
என் ஆன்மாவின் ஆன்மாவே, உம்மை ஆராதனை செய்கிறேன். இறைவா, ஆராதனை செய்கிறேன்.
என்னை
ஒளிரச் செய்து வழிகாட்டும், புது வலுவூட்டி என்னை தேற்றும், என் கடமை என்னவென்று காட்டும், அதை கருத்தாய் புரிந்திட தூண்டும். என்ன நேர்ந்தாலும் நன்றி துதி கூறி பணிவேன் என் இறைவா. உந்தன் திருவுளப்படி என்னை நடத்தும்.
ஓ பரிசுத்த ஆவியே, என் ஆன்மாவின் ஆன்மாவே, உம்மை ஆராதனை செய்கிறேன். இறைவா, ஆராதனை செய்கின்றேன். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக.
உம் ஆன்மாவோடும் இருப்பாராக.
பக்கம் 21. மிகவும் பரிசுத்தமானவரும் நீதிமானுமான குழந்தை இயேசுவின் வளர்ப்பு தந்தையும் அன்னை மரியாவின் துணைவருமான குடும்பத் தலைவர் கனவின் புனித சூசையப்பரே, எல்லாவித அருட்கொடைகளும் நிறைவு பெற்ற நீதிமானாய் கடவுளால் இனம் காணப்பட்டவரே, கன்னிமரியாவை களங்கப்படுத்த விரும்பாத நல்லுள்ளம் கொண்ட நாயகரே, மரியன்னையின் கன்னிமைக்கு காவலராய் திகழ்ந்த கற்புள்ள லீலி மலரே, இறைவனின் திருவுளத்தை கனவில் அறிந்தவுடன் விரைந்திருந்து கீழ்ப்படிந்து நிறைவேற்றியவரே, திருக்குடும்பத்தின் எங்கள் அடைக்கலமும் மகிழ்ச்சியும் வழிகாட்டுதலும் பராமரிப்பும் பரிந்துரையும் பாதுகாப்பும் நீரல்லரோ. அரிமளத்தில் அமைந்துள்ள கனவின் புனித சூசையப்பர் உம் திருப்பாதம் தேடி வந்துள்ள எங்களை ஆசிர்வதியும்.
ஆலயத்தில்
தினம் தினம் எமக்காய் பரிந்து பேசி ஏராளமான நலன்களை எமக்கு பெற்றுத் தாரும். கோடான கோடி நன்மைகளுக்காக நன்றி செலுத்துகிறோம். நீதிமானும் நல்ல தகப்பனுமான கனவின் புனித சூசையப்பரே,
நாங்கள் உம்மை நேசித்து வணங்குகிறோம். எங்கள் அன்பை காட்டவும்
உமது இறை திருவுளம் அறிந்து எப்போதும் ஏற்று கடைபிடிக்கவும் உறுதியளிக்கிறோம். உம்மை போல கடவுளுக்கும் அயலாருக்கும் எப்போதும் ஊழியம் செய்வோம் என்றும்
வாக்களிக்கிறோம்.
கனவின் புனித சூசையப்பரே, உம்மை கடவுளின் திட்டத்துக்கு முழுமையாக அர்ப்பணித்தவரே, இறையன்பிலும் பிறரன்பிலும் நிறைந்து விளங்கியவரே, திருச்சபை என்ற உமது குடும்பத்து பிள்ளைகள் இவ்வருள் தலம் வரும் பக்தர்கள் வாழ வரங்களை பெற்றுத்தாரும். திருக்குடும்பத்திற்கு நீர் வழங்கிய பாதுகாப்பையும் ஆறுதலையும் நம்பிக்கையோடு தேடி ஓடி வந்திருக்கிற உம்முடைய அடியார்கள் பக்தர்கள் இவர்கள் அனைவருக்கும் தாரும். நீர் தொட்டு தூக்கி தாளாட்டி பாராட்டி சோறூட்டி வளர்த்த குழந்தை இயேசுவிடமிருந்து எங்களுக்கு இந்த வரங்களை பெற்று தாரும்.
கனவின் புனித சூசையப்பரே, பல்வேறு துன்பங்கள் பிரச்சனைகளுடன் வாழும்
எங்களை பாரும். திருக்குடும்பத்தை பாதுகாக்க கடவுள் இட்ட கட்டளைப்படி எகிப்துக்கு கூட்டிச் சென்ற கனவின் புனித சூசையப்பரே, எங்கள் வாழ்வில் இறை திட்டம் அறியாமல் எம் திட்டப்படி வாழ்ந்து துன்புறுகிறோம். இறை திட்டம் அறியவும் தீமைகளை வெல்லவும் இறைபலம் தேடவும் நோய் பேய் அதிகார சக்திகளிடமிருந்து விடுதலை அடைந்து அன்பு, மகிழ்ச்சி, விட்டு கொடுத்தல், கீழ்ப்படிதல் ஆகிய பண்புகளுடைய புனித குடும்பங்களாக வாழவும் எங்களுக்காக இயேசுவிடம்
பரிந்து பேசி அடைந்து தாரும். உம்மோடும் உம் துணைவராகிய அன்னை மரியாவோடும் இயேசுவோடும் ஒன்றித்து வாழ அருள் புரியும்.
இறை திட்டத்தை கனவிலிருந்து நிறைவேற்றிய புனித சூசையப்பரே,
எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும்.
பக்கம் 27, 25. கனவின் புனித சூசையப்பருக்கான மன்றாட்டு மாலை. ஆண்டவரே இரக்கமாயிரும்.
ஆண்டவரே இரக்கமாயிரும்.
கிறிஸ்துவே இரக்கமாயிரும்.
கிறிஸ்துவே இரக்கமாயிரும்.
ஆண்டவரே இரக்கமாயிரும்.
ஆண்டவரே இரக்கமாயிரும்.
விண்ணகத்தில் இருக்கிற தந்தையாகிய இறைவா,
எங்களை தயப்பணி ரட்சியும் சுவாமி.
உலகத்தை மீட்டு ரட்சித்த சுதனாகிய இறைவா,
எங்களை தயப்பணி ரட்சியும் சுவாமி.
தூய ஆவியாகிய இறைவா,
எங்களை தயப்பணி ரட்சியும் சுவாமி.
தூய தமத்திருத்துவமாயிருக்கிற ஒரே இறைவா,
எங்களை தயப்பணி ரட்சியும் சுவாமி.
தூய மரியாகிய கனவின் புனித சூசையப்பரே, தாவீதின் மகனாகிய கனவின் புனித சூசையப்பரே, திருச்சபை தந்தையர்களின் வெளிச்சமான கனவின் புனித சூசையப்பரே, இறைவனின் தாயான மரியாவின் துணைவரான கனவின் புனித சூசையப்பரே, கன்னியான மரியாவின் கன்னிமையுடைய காவலரான கனவின் புனித சூசையப்பரே, இறைமகனான இயேசுவின் வளர்ப்பு தந்தையான கனவின் புனித சூசையப்பரே,
எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். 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 எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும்.
எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும்.
பாலன் இயேசுவின் விழிப்புமிக்க பாதுகாவலரான கனவின் புனித சூசையப்பரே, திருக்குடும்பத்தின் தலைவரான கனவின் புனித சூசையப்பரே, நீதிமானாகிய கனவின் புனித சூசையப்பரே, கண்ணிமை குன்றாத கனவின் புனித சூசையப்பரே, விவேகமுள்ள கனவின் புனித சூசையப்பரே, கீழ்ப்படிதல் மிக்க கனவின் புனித சூசையப்பரே, விசுவாசமுள்ள கனவின் புனித சூசையப்பரே, பொறுமையின் கண்ணாடியான கனவின் புனித சூசையப்பரே, ஏழ்மையை அன்பு செய்கிறவரான கனவின் புனித சூசையப்பரே, கடின உழைப்பாளியான கனவின் புனித சூசையப்பரே, உழைப்பாளிகளுக்கு மாதிரியான கனவின் புனித சூசையப்பரே, குடும்பங்களின் மகிமையான கனவின் புனித சூசையப்பரே, கன்னியர்களின் பாதுகாவலரான கனவின் புனித சூசையப்பரே, எங்கள் பிள்ளைகளுக்கு நல்வரன் பெற்றுத்தரும் கனவின் புனித சூசையப்பரே, குடும்பங்களின் தூணான கனவின் புனித சூசையப்பரே, கல்வியின் பாதுகாவலரான கனவின் புனித சூசையப்பரே, குழந்தை வரம் நல்கும் கனவின் புனித சூசையப்பரே, துன்பப்படுகிறவர்களுக்கு ஆறுதலான கனவின் புனித சூசையப்பரே,
எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். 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 எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும்.
வியாதிகாரர்களுக்கு நம்பிக்கையான கனவின் புனித சூசையப்பரே, மரணப்படுக்கையில் உள்ளவர்களின் நம்பிக்கையான கனவின் புனித சூசையப்பரே, பசாசுகளை நடுநடுங்கச் செய்கிறவரான கனவின் புனித சூசையப்பரே,
எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும்.
திருச்சபையின் பாதுகாவலரான கனவின் புனித சூசையப்பரே,
எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும்.
இந்த நவநாளுக்கு வந்திருக்கிற பக்தர்களுடைய பாதுகாவலரான கனவின் புனித சூசையப்பரே, புதிய ஆண்டில் அருளால் எங்களை நிரப்ப எங்களுக்காக பரிந்து பேசப் போகிறவரான கனவின் புனித சூசையப்பரே,
எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும்.
ஆண்டவர் அவரை தமது இல்லத்தின் தலைவராக நிறுவினார்.
அனைத்திற்கும் அவரை இளவரசராக்கினார்.
ஜெபிப்பமாக. இரக்கமே உருவான இறைவா, உம் திருமகனின் தாயான வணக்கத்துக்குரிய புனித மரியாவின் புனிதமிக்க துணைவரான கனவின் புனித சூசையப்பரே, உம்மை விவரிக்க இயலாத பேரன்பால் தெரிந்து கொண்டீரே. மண்ணகத்தில் தன்னை அண்டி வரும் மக்களை ஆதரிக்கிறவர் நீரே என்று மக்களால் நம்பி வணங்கப்படும் கனவின் புனித சூசையப்பர் அருளாட்சி புரியும் அரிமளம் பங்கிற்கு வரும் பக்தர்களை ஆற்றல் மிக்க உம் கரங்களால் தொட்டு அவர்களுக்காக பரிந்து பேசும் கனவின் புனித சூசையப்பரின் பரிந்துரை கேட்டு இவ்வுலகில் எங்களை உமக்கு ஏற்புடையவர்களாக வாழச் செய்து விண்ணகத்திற்கு பாத்திரவான்களாய் வாழ தந்தை மகன் தூய ஆவியின் பெயரால் ஆட்சி செய்யும் எங்கள் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து வழியாக மன்றாடுகிறோம்.
ஆமென்.
ரைட் சைடில் நெஞ்சில் ஒரே கட்டி, ஒரே வலி. நான் மக்களாலே ஆஸ்பத்திரிக்கு போனேன். அங்கே போய் இதுக்கு கேன்சர் கட்டியாக இருக்கும் என்று டாக்டர்கள் பயந்து அனுப்பினார்கள். ரிசல்ட்டுக்கு இது மருந்து எடுத்து ரிசல்ட் அனுப்பினார்கள். 2-3 நாளையில் வர சொன்னார்கள். நான் போய் பார்த்தேன். இந்த நெஞ்சு கட்டி இருந்தது எப்படிம்மா கரைந்தது, இது நல்லபடியாக இருக்கிறது, உங்களுக்கு கேன்சர் கட்டி இல்லைம்மா, கழுப்பு கட்டியும் இல்லை, தண்ணி நீர் கட்டியும் இல்லைம்மா அப்படின்னு சொல்லி டாக்டர்களை வியந்தார்கள். அதனால் இயேசுக்கு சூசையப்பருக்கு நான் நன்றி சொல்வதற்காக சூசையப்பர் கீழூர்லேருந்து வந்திருக்கிறேன். ஐயப்பா சூசையப்பரே,
இயேசுக்கே புகழ். நான் வந்து கடந்த அக்டோபர் மாதம் 19ஆம் தேதி இங்கே வந்து கனவின் சூசையப்பர் ஆலயத்துக்கு வந்தேன். வந்து 3 காரியத்துக்காக நான் அவர்கிட்ட வேண்டிட்டு போனேன். எனக்கு வந்து அதில் 2 காரியத்தை நல்லபடியாக நிறைவேற்றி கொடுத்தாரு. நான் வேண்டிட்டு போகிறப்பே சொல்லிட்டு வந்தேன், எனக்கு இந்த காரியம் நிறைவேறுச்சுன்னா அவங்க ஆலயத்தில் வந்து நான் உங்களுக்கு சாட்சி சொல்கிறேன், நான் வேண்டிட்டு போனேன். அதே போல் அதில் ஒன்று வந்து பார்த்திங்கன்னா, எங்களுக்கு கணவர் வந்து தொழில் ரொம்ப இதாக நஷ்டமாகி கடன் பிரச்சனை, ஏகப்பட்ட கடன் பிரச்சனை வாங்கிட்டு அவ்வளோ கஷ்டப்பட்டுட்டு இருந்தோம். நாங்கள் ஒவ்வொரு நாளும் நாங்கள் அழுதுகிட்டு தான் இருந்தோம். நான் அப்போ கடந்த மாதம் வந்து ஒருத்தவங்க வந்து அந்த 10 வட்டிக்கு வாங்கி எங்கள் வீட்டுக்கார் வாங்கி கஷ்டப்பட்டுட்டு இருந்தார். என்கிட்ட சொன்னால் நான் திட்டுவேன்னு சொல்லிட்டு என்கிட்ட சொல்லாமல் கொள்ளாமல் அவர் ரொம்ப மனசுக்குள்ளே வச்சு கஷ்டப்பட்டுட்டு இருந்தார். நான் இங்கே வந்து சூசையப்பட்ட வந்து நான் அழுது போனேன். கடந்த மாதம் வந்து ஒருத்தவங்க வந்து வட்டி இல்லாமல் காசை கொடுத்து முதல்ல அந்த 10 வட்டியை முதல்ல அடைங்கன்னு சொல்லி, நீங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக கொடுங்க எங்களுக்கு அப்படின்னு சொல்லி வட்டி இல்லாமல் அந்த காசை கொடுத்து கடனை அடக்கி வச்சாங்க. அது போல் எங்கள் வீட்டு பக்கத்து வீட்டில் இருந்த ஒரு பொண்ணு வந்து பார்த்திங்கன்னா கணவன் மனைவி புதுசாக கல்யாணம் ஆனவங்க 2 பேர்த்துக்கு பார்த்திங்கன்னா 2 பேரும் ஒருத்தருக்கு ஒருத்தர் புரிஞ்சிக்காமல் டைவர்ஸ் வரைக்கும் போயிடுச்சு. நீ கவலைப்படாதப்பா, நிச்சயம் சூசையப்பர் உன்னை சேர்த்து வைப்பார், நான் வேண்டிட்டு வரேன்னு சொல்லி சொன்னேன். அதே போல் அவங்க கடந்த மாதம் வந்து இந்த 15 நாள் ஆச்சு, அவங்க போய் 2 பேரும் ஒன்றா சேர்ந்துட்டாங்க. அதுக்காக நன்றி.
எனது மனைவி குழந்தை தரிசமாளுக்கு கழுத்தில் ஒரு கட்டி மாதிரி வந்துருந்தது. அது கான்சர் கட்டியாக என்னமுன்னு சொல்லி முக பயமுறுத்தினாங்க. நான் 19/2/1955 பிறந்தேன். என் பேர் ஜோசப்பு, சூசேபரன்னு என்னை கூப்பிட்டுக்கிட்டே இருப்பாங்க எல்லாரும். சூசையப்பர் ஆலயத்தில் வந்து அந்த கட்டி குணமடையும்னு வேண்டிக்கிட்டு வந்தேன் போன மாதம். அதே மாதிரி அந்த கட்டி கரைஞ்சி என்னெல்லாம் ஓடி போச்சு. நன்றி செலுத்திக்கிறேன். இயேசு புகழ், மரியே வாழ்க.
இயேசுக்கே புகழ், இயேசுக்கே நன்றி, மரியே வாழ்க. அன்புக்குரியவர்களே, நீங்கள் இந்த திருத்தலத்திற்கு வரும்போது நீங்கள் எழுதி போடுகின்ற விண்ணப்பங்களை எடுத்து நற்கருணை ஆண்டவரிடம் வைத்து ஜெபித்து இந்த நவநாளிலே அந்த விண்ணப்பங்களுக்காகவெல்லாம் இந்த திருப்பலியிலே ஜெபிக்கிறோம். ஒவ்வொரு புதன்கிழமையும் 11 மணிக்கு இங்கே நவநாள் ஜெபமும் திருப்பலியும் நடைபெறுகிறது. அந்த நவநாளிலும் ஜெபிக்கிறோம். இங்கு நீங்கள் எழுதி போடுகிற விண்ணப்பங்களை உறங்கும் நிலையில் கடவுளிடம் பரிந்து பேசுகிற சூசையப்பர் பெற்றுத்தர வேண்டும் என்று ஜெபமானது எழுப்பப்பட்டு கொண்டிருக்கிறது. கடந்த 19 இந்த 19 வரை பக்தர்கள் எழுதி போட்ட விண்ணப்பங்களுடைய விபரம் 150 பேர் விண்ணப்பம் எழுதி போட்டிருக்கிறார்கள். கடன் தொல்லை நீங்க வேண்டி 25 பேர் எழுதி வேண்டியிருக்கிறார்கள். உடல் சுகம் வேண்டி 37 பேர் எழுதியிருக்கிறார்கள். குழந்தை வரம் வேண்டி 23 பேர் கனவின் புனித சூசையப்பரிடம் வேண்டி இருக்கிறார்கள். வேலை வாய்ப்பு வேண்டி தொழிலாளரின் பாதுகாவலராக இருக்கிற சூசையப்பரிடம் 27 பேர் ஜெபித்திருக்கிறார்கள். தாங்கள் பெற்ற நன்மைகளுக்காக எப்படி நன்றி சொல்வது, சாட்சி சொல்ல வெக்கமாக இருக்கிறது, ஆகவே எங்கள் நன்றியை ஏற்றுக்கொள்ளும் ஆண்டவரே என்று சொல்லி 20 பேர் நன்றி கடிதம் எழுதி போட்டிருக்கிறார்கள்.
குழந்தைகளுடைய எதிர்காலம் கல்வியில் சிறக்க வேண்டி 103 பேர் எழுதி போட்டிருக்கிறார்கள். பொது தேர்விலே பிள்ளைகள் நிறைய மதிப்பெண்ணோடு வெற்றி பெற வேண்டி 17 பேர் எழுதி போட்டிருக்கிறார்கள். குடும்பத்தில் சமாதானம் இல்லை, உம் திருக்குடும்பத்தில் அமைந்த சமாதானம் எங்களுக்கும் வேண்டும் என்று 12 பேர் விண்ணப்பித்திருக்கிறார்கள். விவசாய தொழில் புதிய ஆண்டிலாவது எங்களுக்கு பருவமழை கிடைத்து செழிக்க வேண்டும் என்று 117 பேர் எழுதி போட்டிருக்கிறார்கள். குழந்தைகளுக்கு வயது வந்துவிட்டது, வரன் தேடிக்கொண்டிருக்கிறோம், சரியான வரனை, குழந்தைகள் மகிழ்ந்து வாழக்கூடிய திருமணத்திற்கான நல்வரனை பெற்றுக்கொடும் என்று 25 பேர் விண்ணப்பித்திருக்கிறார்கள். பிரிந்து போன குடும்பங்கள் ஒன்று சேர வேண்டும், பிளவுபட்டிருக்கிற தம்பதியர்கள் ஒன்றாய் வர வேண்டும், மரியாளும் சூசையும் போல இணைந்து வாழ வேண்டும் என்று 27 பேர் விண்ணப்பித்திருக்கிறார்கள். குடிப்பழக்கம் எங்கள் குடும்பத்தை ஒன்றுமில்லாமல் ஆக்கி கொண்டிருக்கிறது. குடும்ப தலைவர் குடிப்பழக்கத்திலிருந்தும் இளைஞர்கள் குடிப்பழக்கத்திலிருந்தும் மீள வேண்டும் என்று 107 பேர் விண்ணப்பித்திருக்கிறார்கள். வீடு கட்டி பார்க்க வேண்டும் என்று விரும்பிக் கொண்டிருக்கிறோம், வீடு கட்டி முடிக்க விண்ணப்பித்து 18 பேர் விண்ணப்பித்திருக்கிறார்கள். எங்கள் பிள்ளைகள் வெளிநாடு செல்ல விண்ணப்பித்திருக்கிறார்கள், நிறைவேற வேண்டும் என்று 15 பேர் வெளிநாடு செல்ல வேண்டி விண்ணப்பித்திருக்கிறார்கள். குடும்பங்களிலே பில்லி சூனியங்கள், தீய சக்திகளின் கட்டுக்கள் எங்களை ஆட்டி படைக்கிறது என்று சொல்லி 75 பேர் பில்லி சூனிய கட்டுகளிலிருந்து விடுதலை பெற வேண்டி ஜெபித்திருக்கிறார்கள். இந்த விண்ணப்பங்களை எல்லாம் தூபம் போல் ஆண்டவர் ஏற்று ஆசீர்வதிக்க ஜெபிப்போம். எங்கள் நல்ல பிதாவே, இந்த திருப்பலியிலே கல்வாரி பலியை நாங்கள் ஒப்பு கொடுத்து ஜெபிக்க போகிறோம். இதுபோல இன்று பல்வேறு விண்ணப்பங்களோடு வந்து இங்கு கூடியிருக்கிற பிள்ளைகள், நாங்கள் வாசித்த திருப்பலிகள், எங்கள் மனக்கவலைகள், மனக்காயங்கள் எல்லாம் இந்த ஆண்டவருடைய அருளின் ஆண்டிலே நிரம்ப பெற்று ஒவ்வொரு 19ஆம் தேதியும் எங்களுக்கு எங்கிருந்தாலும் என்ன வேலை இருந்தாலும் ஆண்டவரே உம்முடைய பாதத்திலே வந்து நாங்கள் நலமாக வளமாக எங்களுக்கு எல்லாம் நீர் செய்கிற தேவன் என்பதை உணர்ந்து நன்றி சொல்லும் பிள்ளைகளாக வந்து சேர எங்களுக்கு வாழ்வழியும். இந்த 19ஆம் தேதி 12 ஆண்டுகள் வாரம் மாதமும் இந்த ஆண்டிலே 12 19ஆம் தேதியும் நாங்கள் இங்கு இருந்து உம்முடைய ஆசிரியரை நிறைவாக பெற்றுக்கொள்ள இங்கு இருக்கிற எல்லா பிள்ளைகளையும் விண்ணிலிருந்து தேவன் கனவின் புனித சூசையப்பர் வழியாகவும் பெரும் துன்ப முடிச்சுகளை அவிழ்க்கும் அன்னை வழியாகவும் ஆசீர்வதிக்க வேண்டும் என்று ஜெபித்து
நோயாளிகளுக்கு குணமளிக்கும் ஜெபம், பக்கம் 34. இரக்கமுள்ள இயேசுவே, விரும்புகிறேன் குணமாக என்றும் என்னால் குணப்படுத்த முடியும் என்று விசுவசிக்கிறாயா என்று கேட்டு நோயாளிகளை குணப்படுத்தினீரே.
இறந்த லாசரை கூட கல்லறையிலிருந்து 4ஆம் நாள் உயிருடன் எழுந்து வரச் செய்தீரே. 12 ஆண்டுகள் இரத்தப்போக்கினால் பெரும்பாடுபட்ட பெண்ணையும் 38 ஆண்டுகள் முடங்கி கிடந்த முடவனையும் நீதிமானும் விசுவாசியுமான கனவின் புனித சூசையப்பர் அருட்தலம் நாடி அரிமளம் வந்துள்ள பக்தர்களை கண்ணோக்கும். உமது இரக்கத்தின் செயல்களையும் இறையரசு பண்புகளையும் அறிய கனவின் புனித சூசையப்பர் உம்மிடம் அழைத்து வந்துள்ள உமது அடியார்கள் அனைவரும் உள்ளும் புறமும் குணம் பெறவும் நோயின் வருத்தத்தை தாங்கிக் கொள்ளும் சக்தியை தாரும். இரக்கத்தின் ஆண்டவரான இயேசுவே, உமது வளர்ப்பு தந்தைக்கு வணக்கம் செலுத்த வந்துள்ள கனவின் புனித சூசையப்பரின் பக்தர்களுக்கும் அவர்களின் குடும்பங்களுக்கும் உமது சமாதானத்தையும் இரக்கத்தையும் வழங்கியருளும். தீய ஆவிக்குரிய செயல்களை முறியடித்தருளும். ஆண்டவரே, உமது திருப்பெயரின் மகிமை கனவின் புனித சூசையப்பர் வழியாக இவ்வருட்தலத்தில் விளங்கச் செய்யும். பிதாவோடும் தூய ஆவியோடும் என்றும் வாழ்ந்து ஆட்சி செய்யும் நீரே இவர்களை குணப்படுத்தி ஆசீர்வதிப்பீராக. ஆமென்.
ஆண்டவருடைய பேராலே நமக்கு உதவி உண்டு.
அவரே விண்ணையும் மண்ணையும் படைத்தவர்.
ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக.
உம் ஆன்மாவோடும் இருப்பாராக.
ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து உங்களை பாதுகாக்க உங்கள் நடுவிலும், உங்களை காப்பாற்ற உங்களுக்குள்ளும், உங்களுக்கு வழிகாட்ட உங்களுக்கு முன்னும், உங்களுக்கு காவலராயிருக்க உங்களுக்கு பின்னும், உங்களை ஆசீர்வதிக்க உங்கள் மேலும் இருப்பாராக.
ஆமேன்.
எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், தூயாவியார் உங்களுக்கு ஆசி வழங்குவாராக.
ஆமென்.